தொடர்கிறார் வேத ரசிக பிள்ளையார். திருவையாறு திருக்கண்டியூருக்கு அருகே உள்ள தலம் திருவேதிக்குடி. ஏழு திருவிடத் தலங்களில் நான்காவது இது. வேதங்கள் வழிபட்ட ஊர். சிவன் வாழை மரங்கள் நடுவில் வெளிப்பட்டதால் வாழை மடுநாதர் என்ற பெயரும் அவருக்கு உண்டு. வேதங்கள் சிவனை வழிபட அதனை ரசித்து பிள்ளையார் கேட்பாராம். ஆகவே அவர் தலை ஒரு புறம் சாய்ந்து உள்ளது. அந்த பிள்ளையாரே வேத ரசிக பிள்ளையார் அல்லது செவிசாய்த்த பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். வேதம் கற்பவர்கள், வேதம் ஓதுபவர்கள் இந்த கணபதியை சிவனை துதித்து வேதங்கள் ஓத அவர்களது வேதநாதம் சொற்கள் தகுந்தபடி இருக்கும். ஸ்வரபேதம் இருக்காது. வேத வித்தாகவும் சீக்கிரமே ஆவார்கள், ஆகிறார்கள் என்பது பிரசித்தம். வேதநாதம் பிழறினால் அதன் பொருள் மாறுபடும். ஆதலால் வேதநாதமும் சங்கீதநாதமும் பிறழாமல் இருக்க இந்த கணபதியை துதித்து அருள் பெற வேண்டும். தொடர்கிறார் மும்முடி விநாயகர். சாதாரணமாக கர்ப்ப கிரகத்தில் ஒரு விநாயகரை காணலாம். சில தலங்களில் இரட்டை விநாயகரையும் காணலாம்.